வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சென்னையில் தமிழ்நாடு ரெட்டி ஜன சங்க மாநில தலைவர் ஜெயராமன் ரெட்டியார் அவர்கள் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து தமிழ்நில ரெட்டிக்குல மன்னர்கள் வரலாறு புத்தக வெளியீட்டு விழாவிற்கான அழைப்புதலை வழங்கினார். குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளான பிருத்வி 2 மற்றும் அக்னி 1 வெற்றிகரமாக சோதித்தது இந்தியா. ஒடிசாவின் சந்திப்பூர் பகுதியில் ஏவப்பட்ட சிறிது நேரத்தில் குறிப்பிட்ட இலக்கை இரு ஏவுகணைகளும் தாக்கியதாக தகவல். திண்டுக்கல் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் நேற்று உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நடந்தது. அதில் இதுவரை இல்லாத அளவிற்கு 5005 கிராம் தங்கம் காணிக்கையாக கிடைத்துள்ளது தெரிய வந்துள்ளது. இத்துடன் வெள்ளி 11,438 கிராமும் வெளிநாட்டு கரன்சி நோட்டுகள் 1324 தொகையாக ரூபாய் 2,81,16,256 கிடைக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்ட முதல் ஆழ்கடல் ஆய்வு கப்பல் நிஸ்டார் கடற்படையில் இணைப்பு. அதிநவீன டைவிங் உபகரணங்கள் பொருத்தப்பட்டுள்ள இந்த கப்பல் 1000 மீட்டர் ஆழம் வரை மீட்பு நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படும். வடக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்க கடற்கரை பகுதிகளில் வரும் 24ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. இது படிப்படியாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலின் பின்னணியில் இருக்கும் லஸ்கர் இ தொய்பா அமைப்பின் ஒரு அங்கமான த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்ற அமைப்பை பயங்கரவாத இயக்கமாக அறிவித்தது அமெரிக்க அரசு. அமெரிக்க வெளியுறவு அமைச்சகத்தின் இந்த நடவடிக்கைக்கு இந்தியா வரவேற்பு. அரசு பேருந்தில் ஏசி வேலை செய்யவில்லை என்ற பயணியின் வழக்கில் நஷ்ட ஈடாக ரூபாய் 35,000 போக்குவரத்து அதிகாரிகள் சொந்த பணத்தை வழங்க வேண்டுமென நெல்லை நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவு. ஜம்மு காஷ்மீர் பாதுகாப்புக்காக கூடுதலாக 20,000 CRPF வீரர்களை அனுப்ப மத்திய அரசு அனுமதி. கடினமான நிலப்பரப்பில் சிறப்பு ஆயுதங்களுடன் செயல்படும் பயிற்சி பெற்றவர்களாக இருப்பார்கள் என தெரிவித்துள்ளது. பகல்காமில் தாக்குதல் நடத்திய தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்தது அமெரிக்கா. இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பாராட்டு.
பாகிஸ்தானில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழைக்கு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 178ஆக அதிகரிப்பு. பஞ்சாப் மாகாணத்தில் 24 மணி நேரத்தில் 423 மில்லிமீட்டர் மழை கொட்டி தீர்த்ததால் அவசர நிலை அறிவிப்பு. லடாக்கில் ஆகாஷ்வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பு வெற்றிகரமாக சோதனை நடத்தப்பட்டதன் வீடியோ வெளியீடு. வான் இலக்குகளை ஏவுகணைகள் துல்லியமாக தாக்கி அழித்ததாக DRDO தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.